கௌதம் சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கௌதம்லேருந்து எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. ஃபங்க்ஷனை வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது ஜீவா கிட்ட வந்து தன்னந்தனியாக வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. இப்போதைக்கு இது தேவையாங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன சொல்கிற மாயா, உன்னை நினச்சி வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, இப்போன்னு பார்த்து தேவையானா நான் சொல்லணும்னு தான் நினச்சேன். நீ தானே உன்னோட சம்பளம்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிற, என்னோட கரியருக்கும் இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, மாயா சும்மானு இரு, இப்போதைக்கு நீ எதை பற்றியும் யோசிக்காத, எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும், நீ தேவையில்லாம இப்படியெல்லாம் பண்ணாத, உன்னை நம்பி வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தா நீ என்னை இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான். இல்லை ஜீவா, நான் என்ன சொல்கிறேன்னா இனிமேட்டு இந்த பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது, ஃபுல் ஸ்டாப் வை, அவ்வளோதான். இனிமேட்டு இந்த விஷயத்தை பற்றியே பேசக்கூடாது, சரியா? அவ்வளோதான் மாயா, அவ்வளோதான் எல்லாமே, சரியா? தேவையெல்லாம் பேசுகிறத வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. எங்கடா என் பொண்ணு அப்படின்னு சொல்லி மாயாவை பற்றி கேட்குறாங்க ஜீவாவோட அம்மா அப்பா. சரி, மகளாகவே மாறிட்டாளா, பின்ன மாயா வந்து எனக்கு எப்போதுமே ஸ்பெஷல் தானே, என் மருமகள் இல்லைடா மகள்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சகுந்தலாவும் அவங்க அத்தை அகிலாண்டேஸ்வரி பாட்டியும் பேசுகிறாங்க. நீ வந்து ஓவரா திமிரா வந்து நடந்துகிட்டு இருக்க சகுந்தலா, என்னத்த நான் எதுவுமே பேசவே இல்லையே, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியலை, நீ வந்து உன் மாப்பிள்ளையை வந்து சரியாக வந்து பார்க்குறதே இல்லை, அவனை பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் இலக்காரமாக தெரியுதா? மாயாக்கு ஏற்ற மாப்பிள்ளைனா ஜீவா தான், ஆனால் ஜீவாவை யாருமே வந்து மதிக்கிறதே இல்லை. அவளை தான் சொல்லுவேன், இந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன எப்படி எப்படி நடக்கணுமோ அது எல்லாம் வந்து சிறப்பாக நடக்கணும், சரியா? முதல்ல எல்லாருக்கும் வந்து மதிப்பு மரியாதையோடு வந்து நடந்துக்க சொல்லு, அதான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுவும் மாயாவை சில பல குணத்தெல்லாம் மாற்றிக்க சொல்லு, அதான் நம்ம குடும்ப வழக்கப்படி எல்லாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஆமாம், இவளுக்கு என்ன, இவ மாட்டும் சொல்லிட்டு போயிடுவா, ஆனால் இந்த விஷயத்த நான் மாயா கிட்டலாம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து யோசிக்கும் போதே மனசுக்குள்ளே வேறு ஏதோ யோசிக்கிற போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வந்துடுவாங்க, நீ நல்லதாக வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணு, இது வரைக்கும் பண்ணதில்லை, இனிமேட்டாவது உருப்படியாக வந்து ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி பாட்டி வந்து அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவளுக்கு வேறு வேலையே இல்லை, நமக்கு எப்படா சாக்கு நம்மளை போட்டு திட்டலானே வந்து யோசிச்சுட்டு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க சகுந்தலா அந்த இடத்துல. ஜீவாவோட அம்மா அப்பா வந்திருக்காங்க. ஜீவா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்களடா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி அந்த இடத்துல ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏ மதுமிதா எங்கடா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா வந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லும்போது நல்ல நியூஸ் சொல்லியிருக்காங்க, மாப்பிள்ளை நீங்கள் வந்து மாமாவாக போகிறீங்க, சந்தோஷம் தானே, சந்தோஷம். என் மருமக எங்கன்னொன்னே நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னொன்னே உடனே வந்து மாயா மாட்டுக்கு கீழே மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்தோன்னே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்வீட்லாம் கொடுத்து ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்க. ஃபங்க்ஷன் வந்து வைக்க போகிறோம், சூப்பராக கோலாகலமான வந்து ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ முதல்ல புடவையே கட்டிட்டு வாமா அப்படின்னு சொன்னேன். இப்போல்லாம் எதுக்கு, அதுவும் இப்போயே இந்த ஃபங்க்ஷன் வந்து வைக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயையோ இப்போ அகிலாண்டேஸ்வரி என்னை பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிருமே அப்படின்னு சொன்னோன்னே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க சகுந்தலாவை. ஏய் சொல்லி புரிய வைக்க மாட்டியா, உன் பொண்ணு என்ன உன்ன மாதிரியே இருக்குது, பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதையே கொடுக்க மாட்டாளா அப்படி இப்படிங்கிற மாதிரி சகுந்தலா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம பாட்டி இவளுக்கு எந்த நேரத்தில் என்ன சொல்லணுன்னே தெரியாது, நம்மளை போட்டு திட்டுறதுக்கே வந்து பாட்டி வந்து சரியாக வந்து செய்யறதுக்கு க்ளூ எடுத்து கொடுப்பா போல இருக்கே அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் மதுமிதா, அதான் பெரியவங்க எல்லாம் சொல்கிறாங்களே, சொல்கிறதுக்கு சரின்னு சொல்லி பழக மாட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இல்லை எனக்கு எப்படி இப்பயே அவசரமாக இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னு தான் கேட்டேன், எனக்கு ஏன் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னு நான் கேட்கவே இல்லை. அப்படி கேட்டியாம்மா, உங்கள் அண்ணன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாருமா, வெளியில் இப்போ வந்து பாரு ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி நான் புடவை கட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லி போக பார்க்குறாங்க. மல்லிகைப்பூலாம் தலையில் வந்து வச்சுருக்காங்க. ரூம்குள்ளே போனோன்னே வந்து மல்லிகைப்பூ வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க மாயா அந்த இடத்துல. ஏய் என்னடி பண்ணிகிட்டு இருக்க, அம்மா இப்போ தான் ஆசையாக மல்லிகைப்பூ வச்சாங்க, புடவையை கட்டிட்டு லட்சணமாக வந்து இரு, ஃபங்க்ஷனுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும். என்னடா அது இந்த பக்கம் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க, அந்த பக்கம் என்னோடய முன்னேற்ற பாதைக்கே வந்து தடையாக வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி மாயா மட்டுக்கும் அந்த இடத்துல வந்து தப்பாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மதுமிதா கிட்ட முதல்ல வந்து கேட்கணும், அடுத்தது நீங்கள் தான் ஒரு நல்ல நியூஸ் வந்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அதுக்கு தானே நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அபர்ணாவும் சந்தோஷம் பேசுகிறாங்க. கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் எப்போதும் கரெக்டான நேரத்தில் தான் எப்போதும் வந்து மாஸ் என்ட்ரியாக கொடுப்போங்கிற மாதிரி அவங்க வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் மட்டும் கேஷுவலாக வந்து வெளியில் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம மதுமிதா கேட்குறாங்க, உங்களுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமாங்க? ஆமாங்க, நான் சின்ன வயசில் வந்து மாயாவை, அபிஷேக்கை, அஸ்வினியை எல்லோரும் வந்து குழந்தைங்களாம் வந்து பார்த்துருக்கேன். இப்போ அவங்களுக்கே வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா எனக்கு சந்தோஷம் தாங்கலை. ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் கையில் தான் வந்து வச்சுருப்பீங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நிச்சயம் குழந்தை வந்து சொன்னிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாமா கூட தான் இருப்பேன்னா நான் யார்கிட்டையும் தரம மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க, எப்போதும் வந்து எக்ஸைட்மெண்ட்லாம் மற்றவங்களுக்காக மட்டும்தானா, வேறு குழந்தைங்களுக்காக இருக்காதா அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் எப்போ குழந்தைங்கிற மாதிரி கேட்குறாங்க. கௌதம் கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, இதுக்கு மேலே யாரும் தெளிவாக கேட்க மாட்டாங்களே, சரி கேட்போம், என்னங்க நான் சொல்கிறது புரியலையா, மற்றதெல்லாம் எப்போ நமக்கு எப்போங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க? இல்லைங்க நீங்கள் இன்னும் எக்ஸைட்மெண்ட் அதிகமாக ஆகுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. கேஷுவலாக வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறப்ப மாயாவுக்கு மட்டும் என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாயா காஃபியெல்லாம் வந்து சுட சுட வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து கிச்சன் பக்கத்தில் டைனிங் டேபிளில் தான் வந்து கேஷுவலாக வந்து கௌதமுக்கும் அவங்களுக்கும் ஒரு 4 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. அப்போன்னு பார்த்து ரேணுகா வந்து அவங்க முன்னாடியிலேருந்து வந்து பேசுகிறாங்க. ஏய் மாப்பிள்ளை இங்கே இல்லைல்ல, அம்மா இங்கே தான் இருக்காருங்கிற மாதிரி கஞ்சாடியே வந்து காட்டுறாங்க. இருப்பினும் மாப்பிள்ளை இருக்கிறப்ப இதெல்லாம் பேச முடியாது. ஏய் எனக்கு ஜீவா மூலிமா வந்து வாரிசு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் எப்போ நல்ல விஷயத்த வந்து சொல்ல போகிறீங்க, அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தலையை வந்து சொரியிறாங்க. அப்படியே வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட கேட்டிங்க, எனக்கு என்ன புரியாமையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பசங்க வந்து தள்ளி தான் போடணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தான் வந்து பேசி வழிக்கு வந்து கொண்டு வரணும். என்ன மதுமிதா அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது உடனே வந்து மாப்பிள்ளை இல்லாதப்ப தானே நான் அதெல்லாம் கேட்க முடியும். அப்படியா அத்தை காஃபி சாப்பிட்றீங்களா, அதுவும் என் கையால்? மாப்பிள்ளை நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா மாப்பிள்ளை? நான் கேஷுவலாக வந்து நான் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் இதை நினச்சிக்காதீங்க. ரேணுகா வந்து கௌதமை பார்த்தோன்னே வந்து என்ன சொல்கிறோன்னே தெரியாமல் வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம கௌதம் வந்து சிரிக்கிறாங்க மதுமிதாவை பார்த்து. மதுமிதா வந்து ஏங்க அம்மா ஏதோ பேசிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட கடமையை கேட்குறாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, நான் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லி கௌதமும் ஒரு பக்கம் வந்து கிண்டல் அடித்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த மாயா வந்து அப்படி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீ என்ன முடிவு எடுத்திருக்க? எனக்கு முடிவே எடுக்க தெரில. இதை நினச்சி எல்லோரும் வீட்டில் வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதனால தான் எனக்கு ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஏய் நீ நல்லபடியாக ஒரு முடிவு எடு மாயா, அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ முடிவு எடுத்துட்டேன்னா போதும், மற்றது எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் யோசிச்சுட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. மாயாவை எப்படி இருந்தாலும் வந்து சம்மதிக்க வச்சிடணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி நல்ல முடிவாக சொல்லு, நான் உனக்காக வெயிட் பண்ணுறேங்கிற மாதிரி அவங்க வந்து மாயாவோட மனசை கலைக்கிறதுக்காக பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.